நீலகிரி மாவட்டத்தில் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காகவும் பொதுமக்களின் நலன் கருதியும் ரோந்து பணிக்கென இருசக்கர வாகனங்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் NS Nisha அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார். இந்த இருசக்கர வாகன ரோந்தானது உதகை நகர் மத்திய காவல் நிலையம், உதகை நகர் மேற்கு காவல் நிலையம், உதகை ஊரக காவல் நிலையம், குன்னூர் காவல் நிலையம், வெலிங்டன் காவல் நிலையம், கோத்தகிரி காவல் நிலையம், கூடலூர் காவல் நிலையம், தேவாலா காவல் நிலையம் ஆகிய காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் இயங்கும் எனவும், இதில் சுழற்சி முறையில் காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை ஒரு குழுவும், மதியம் 2 மணி முதல் இரவு 9 மணி வரை ஒரு குழுவும், இரவு 9 மணி முதல் மறுநாள் காலை 8 மணி வரை மற்றொரு காவலர் குழுவும் பணிபுரிவர். இந்த ரோந்து பணியானது பள்ளி, கல்லூரிகள் அருகேயும், மக்கள் அதிகம் கூடும் இடங்களான பேருந்து நிலையம், ரயில் நிலையம், விபத்துகள் அதிகம் நடக்கும் இடங்கள், திறந்த வெளி மைதானங்கள், வங்கிகள் மற்றும் வணிக வளாகங்கள் இருக்கும் இடங்களிலும் சைரன் ஒலி மற்றும் சிவப்பு நீல ஒளி பயன்படுத்தி ரோந்து பணி மேற்கொள்ளப்படும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் NS Nisha அவர்கள் தெரிவித்துள்ளார்.
ஹேர் ஸ்டைல்லாம் பயங்கரமாக இருக்குது, யூத் மாதிரி. ஆனால் யூத்தில்
க்ளோஸாக நில்லுங்க சார்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.